வணக்கம் மக்களே, உங்கள் மண்வாசனைக்கு மீண்டும் ஒரு முறை உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான விவசாயிகளுக்கு ரொம்பவே பயனுள்ள ஒரு திட்டத்தை பத்தி தான் பேச போறோம். தலைப்பை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அதுதான் நம்ம பிரதமர் மோடி அவர்களின் கனவு திட்டமான பிரதம மந்திரி வேளாண் நீர்ப்பாசன திட்டம், ஒவ்வொரு வயலுக்கும் நீர். நிலத்தடி நீர் பாசனம் இது எதுக்கு? நம்ம ஊர்ல நிறைய இடத்துல விவசாயத்துக்கு தண்ணி இல்லைன்னு புலம்புறோம். மழை வர்றதும் இல்ல, வந்தாலும் சேமிக்க வழி இல்ல. அப்போ இருக்கிற ஒரே வழி நிலத்தடி நீரை சரியா பயன்படுத்துறது தான். இந்த திட்டம் அதைத்தான் செய்ய போகுது. என்னென்ன வேலைகள் நடக்கும்? நில நீர் ஆய்வு. முதல்ல உங்க நிலத்துல எந்த இடத்துல தண்ணி இருக்கு, எவ்வளவு இருக்குன்னு விஞ்ஞானபூர்வமா ஆய்வு பண்ணுவாங்க. இது ரொம்ப முக்கியம், ஏன்னா சும்மா கண்ட இடத்துல ஆழ்துளை கிணறு போட்டா பணம் வீணாயிடும். சமுதாய ஆழ்துளை கிணறு, குழாய் கிணறு, திறந்த வெளி கிணறு. பொதுவா ஒரு விவசாயி தனியா கிணறு போடுறதுக்கு நிறைய செலவாகும். அதனால ஒரு கிராமத்துல இல்லனா ஒரு குறிப்பிட்ட பகுதியில இருக்கிற விவசாயிகளுக்காக சமுதாயமா ஒன்னா சேர்ந்து ஆழ்துளை கிணறு, குழாய் கிணறு, போர்வெல், டியூப்வெல் இல்லனா திறந்த வெளி கிணறுகள் அமைச்சு கொடுப்பாங்க. இது மூலமா நிறைய பேர் பலனடையலாம். சூரிய சக்தி, மின்சக்தி பம்பு செட்டுகள். கிணறு போட்டா மட்டும் போதுமா? தண்ணிய மேல கொண்டு வர பம்பு செட் வேணும்ல, அதுவும் மின்சாரம் இல்லைன்னா கஷ்டம். அதனால சூரிய சக்தி இல்லனா மின்சாரத்துல ஓடுற பம்பு செட்டுகளையும் அமைச்சு கொடுப்பாங்க. இது மின்சார செலவையும் குறைக்கும், விவசாயமும் தடையில்லாம நடக்கும். மின் இணைப்பு. பம்பு செட்டோட மின்சாரம் தேவைப்படும் விவசாயிகளுக்கு மின் இணைப்பும் வழங்குறாங்க. இது ரொம்ப பெரிய உதவிங்க, ஏன்னா மின் இணைப்பு வாங்குறதுக்கு நிறைய அலைச்சல் இருக்கும். நீர் விநியோக குழாய்கள். கிணத்துல இருந்து தண்ணியை வயலுக்கு கொண்டு போக குழாய்கள், பைப்லைன்ஸ் தேவை. அதுவும் இந்த திட்டத்துல இருக்கு. சொட்டு நீர் பாசனமா Drip irrigation கூட இருக்கலாம். அப்போ தண்ணி விரயமாகாம ஒவ்வொரு பயிருக்கும் தேவையான அளவு தண்ணி கிடைக்கும். மானியம் எவ்வளவு கிடைக்கும்? இந்த திட்டத்துல ஒன்றிய அரசு, சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்ற வழிமுறைகள் படி ஒவ்வொரு விவசாயிக்கும் குறிப்பிட்ட உச்சவரம்பு வரை மானியம் கொடுப்பாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேல உங்க பங்களிப்பு தேவைப்படாது, மீதி அரசு பாத்துக்கும். இது விவசாயிகளுக்கு ரொம்ப பெரிய நிம்மதி, ஏன்னா செலவு குறைஞ்சா லாபம் கூடும். எந்த அரசு அலுவலகத்தை அணுகுவது மற்றும் வலைத்தளம். பொதுவா இந்த மாதிரி விவசாய திட்டங்களுக்கு நீங்க உங்க மாவட்டத்துல இருக்கிற வேளாண் பொறியியல் துறை அலுவலகத்தை, அக்ரிகல்ச்சரல் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் அணுகணும். அவங்க தான் இந்த திட்டத்தை செயல்படுத்துவாங்க. அங்க போனா முழு விவரங்களையும் விண்ணப்ப படிவங்களையும் கொடுப்பாங்க. அதே போல இந்த திட்டத்துக்கான அதிகாரப்பூர்வ வலைத்தளம் P M K S Y dot N I C dot I N இணைப்பு. இந்த வெப்சைட்ல திட்டத்தை பத்தின முழு விவரங்கள், வழிகாட்டுதல்கள், தகுதி நிபந்தனைகள் எல்லாமே இருக்கும். நீங்க அங்கேயும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
கடைசியா ஒரு வார்த்தை. நம்ம விவசாயிகள் உழவின்றி உலகம் இல்லைன்னு சொல்றாங்க. அவங்க செழிப்பா இருந்தாதான் நாடும் செழிக்கும். இந்த மாதிரி திட்டங்கள் அவங்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். மறக்காம நம்ம மண்வாசனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா விவசாயம் பண்றவங்களுக்கு இந்த தகவல் ரொம்ப அவசியம். அடுத்த வீடியோல வேற ஒரு சூப்பரான தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.